வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 5/10/2025 திருப்பூர் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திருப்பூர் பகுதி அப்டேட் பண்ணிக்கிறேங்க. அந்த பதிவை பார்க்கணுனாலும் அந்த பதிவை பார்த்துக்குங்க. வாங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை இன்று அதிகங்க. சிவம் தக்காளி 150 to 250 280 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சாகோ 200 to 300 வரைக்கும், 300 ப்ளஸ்ஸுக்கும் கூட விற்பனை ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. மதன் தக்காளி பார்த்தீங்கன்னா 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் தக்காளி விலை உயர்வு. மிளகாய் சம்பா மிளகாய் 50 ரூபாய்க்கும், பழைய உருண்டை மிளகாய் 48 ரூபாய்க்கும், புதிய உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 65 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சு கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 12 to 14க்கும், குறைந்தபட்ச விலையாக இருந்தால் 8 to 10க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக 80க்கும், குறைந்தபட்ச விலையாக 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் கொஞ்சம் எச்சு வாங்குவாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் 20 to 40 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 13 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையாக 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டுகள் 80 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகங்க. அதிகபட்ச விலையாக 26 28க்கும், குறைந்தபட்ச விலையாக 18 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பயிரும்பாங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு செடி மரம் 3 டைப்பாக வருதுங்க. கருமுருங்கை பார்த்தீங்கன்னா கிலோ 60க்கும், செடி முருங்கை 60க்கும், மரத்துக்காய் 45க்கும், பாகற்காய் அதிகபட்ச விலையாக 18 ரூபாயிலேருந்து 28க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல பந்தல் காய் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடியெல்லாம் ஒன்றை கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டை 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 32 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி கோவக்காய் 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 80 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பந்தல் 20 ரூபாய்க்கும் குட்டை ரகம் 15 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய்ங்க பாங்க, ஒரு கிலோ 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 18 டு 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளேயே ஒரு கிலோ 14 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பூசணிக்காய்ங்க 8 டு 12 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மார்க்கெட்டில் 10 டு 16 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே 8 டு 10 வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலில் திருப்பூர் மார்க்கெட் நிலவரமும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரமும் தொடர்ந்து பார்த்து விவசாயிகள் அனைவரும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேங்க. நன்றி, வணக்கம்.